மாப்பிள்ளைகளாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க போல. புதிய திராவிட கழகத்தின் எழுச்சி நாயகன், வேட்டுவ கவுண்டர்களின் முதல்வர் நமது கே எஸ் rajgounder பிறந்தநாள் விழாவில் என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைத்ததற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்கும் என் சமுதாயத்தை சார்ந்த அனைத்து சங்கங்களும் அனைத்து கட்சிகளும் அண்ணன் rajgounder பின்னால் நின்று அவரை வெற்றி பெறச் செய்வதற்காக பாடுபடுவோம் என்று உறுதியளிக்கிறோம். ஏன்னு சொன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு வேட்டு கவுண்டர்களாக இருக்கட்டும், நாடார்களாக இருக்கட்டும், அனைத்து ஆதி திராவிடர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் முதலில் குரல் கொடுப்பவர் நமது கே எஸ் rajgounder அவர்கள். இன்னைக்கு கலெக்டரேட் போக அங்க யார் இருப்பா? அதே கே எஸ் rajgounder முன்னாடி நிற்பார். ஒரு பிரச்சனை அதுக்காக வந்திருக்கோம். நம்ம வடிவேல் ராமண்ணனும் இருப்பாங்க, எந்த பிரச்சனையா இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு புதுசா ஒரு கட்சி இன்னைக்கு தான் உதயமா இருக்குது. எப்ப ஜாதி உணர்வு வரணும்? அந்த அரும்பு மீச முளைக்கும் போது, புரியுதா? தன் தாயையும் தந்தையும் பார்த்து வளரும் பொழுது, தன்னோட தகப்பனார் உடைய அப்பா முப்பாட்ட அவரை பார்த்து அந்த அட்டனகால் போட்டு அந்த வேட்டு கவுண்டருக்கு உண்டான மரியாதையோடு அந்த கத்தா இருக்கும்போது அந்த இருபது வயசுல வரணும் அந்த உணர்வு எப்ப வருது? பாடையில போகும்போது வருது உணர்வு. அப்படி வரலாமா? அண்ணா சொன்னாரு, அதே இங்க நிர்வாகிக்கெல்லாம் சொல்லிக்கிற, அல்லு சில்லுக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வந்த கோஷம் போட தெரியுமா? நாலு கோஷம் தெளிவா போட தெரியுமா? எழுதி வைக்காம படிக்க தெரியுமா? சிந்திச்சு பாருங்க. நம்ம எத்தனை வயசு? பதினெட்டு வயசுல இருந்து அரசியல் களத்துல களமாடுறோம். நான் இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து என் சமுதாயத்திற்காக, என் நாடார் வர்க்கத்துக்காக உழைச்சிட்டு இருக்கேன். எனக்கு வரலாறு மீட்டெடுக்கல, போராட்டம் பண்ற, ஆர்ப்பாட்டம் பண்ற, எண்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அண்ணன் rajgounder மீது இந்த போராட்ட வழக்கு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இன்னைக்கு வந்துட்டு நான் கட்சி ஆரம்பிச்சுட்டேன்னு இருநூத்தி ஐம்பது வண்டியில வெறும் வண்டி மட்டும் வாடகைக்கு நானும் தான் எடுப்பேன், வாடகைக்கு நானும் தான் எடுப்பேன். காசு முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா கூட்டம் வரத்தான் செய்ய. அப்படி கூட்டு போய் ஆனா வெக்கங்கட்ட இதுல எங்க சமுதாயத்தை சார்ந்தவனும் இருக்கிறான். நேத்து வரைக்கும் நாடார்னு போட்டிருந்தான், இன்னைக்கு அந்த நாடாரை காணோம். என்னடான்னு கேட்டா நான் அவரோட மாணவன்கிறான். டேய், அவரே ஒரு மாணவன் தான்டா, அவரே எல்கேஜி தான்டா. ஏண்டா இப்போ சொல்ற, உங்கள் வயதில் கம்மியாக இருக்கலாம், ஆனால் அரசியல்ல உங்க அப்பனுக்கு உங்க அப்ப உங்க அப்பனுக்கு முப்பாட்ட புரியுதா? தெரிஞ்சுக்கணும். அனாவசியமா இந்த எல்கேஜி ஸ்டூடெண்ட்னு பேசுறது, சும்மா ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த காசு கொடுத்து கூட்டு வர்ற கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீ பேசிட்டு இருக்க கூடாது. நீ யாரை வேணா காசுக்கு விலைக்கு வாங்கலாம், அந்த உணர்வுகளை வாங்க முடியுமா? அந்த வேட்டு கவுண்டர்களே, அந்த தன்மானத்தோடு இருக்கின்ற அந்த வேட்டு கவுண்டர் இளைஞர்களை இந்த rajgounder கிட்ட இருந்து நீ பிரிக்க முடியுமா? சிந்தித்து பார்க்கணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. காசுக்கு விலை போறவங்க நாங்களும் இல்லை. அல்லா தெரிஞ்சு நீங்க களத்துக்கு வரணும். யாரையும் சீண்டாமல் உங்கள் வழியை பார்த்து நீங்கள் சென்றால் எங்கள் வழியை பார்த்து நாங்கள் செல்வோம். இன்னைக்கு சொல்ற, இன்னைக்கு ஒரு ஆண்ட சமுதாயம் எங்களை பார்த்து கதறிட்டு இருக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? கதறதா இல்லையா? மாநாட்டிலேயே கதற விட்டுட்டோம். இன்னைக்கு இப்பவும் சொல்ற, இந்த மொடக்குறிச்சி தொகுதி இந்த கே எஸ் rajgounder அவர்களுக்கு இந்த திமுக வழங்கவில்லை என்று சொன்னால் என் நாடார் சமுதாயம், வேட்டுவ கவுண்டர் சமுதாயம், ஆதி திராவிட சமுதாயம், இந்த செட்டியார் சமுதாயம் அனைவரும் புறக்கணித்து அவரை தனித்து போட்டியிட வைத்து வெற்றி பெறச் செய்வோம். அது நடக்கும். அவரை மீறித்தான் நான் சொல்றேன். அவருக்கு சீட்டு கிடைக்கலைன்னா அந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே சமயத்தில் நீங்க யாரு நல்லவங்க, யாரு சாதிக்காக இருக்கிறான், யாரு சமுதாயத்துக்காக இருக்காங்க, புதிய திராவிட கழகம் எப்பேற்பட்ட ஒரு கட்சி என்று நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க சங்கமா ஒரு சமுதாயத்தில் வே மாற்று சமுதாயம் இருந்தாலும் கூட இன்னைக்கு அண்ணன் rajgounder பின்னாடி தான் நாங்க நிக்கிறோம். ஏன் இன்னைக்கு எங்க சமுதாயத்தை சார்ந்தவருக்கு சரியான சமூக நீதி என்று சொல்லக்கூடிய இந்த புதிய திராவிட கட்சிக்கு எடுத்துக்காட்டு எங்க இமானுவேல் நாடார் இருக்கிறாரா இல்லையா? ஏன் எங்க சமுதாயத்தின் சமுதாய போராளி அண்ணன் ஹரிநாடார் அவர்கள் இன்னைக்கும் நல்ல நண்பராக இன்னைக்கு வருகை புரிந்திருக்கிற நம்ம மணி அண்ணன், தஞ்சாவூர் மணி அண்ணன் வந்திருக்காரா இல்லையா? என்னைக்கு நட்போட என்னைக்கும் அவருக்கு ஒரு வாய்ப்பை இந்த திமுக வழங்க வேணும் சொல்லி எங்கேயும் எந்த இடத்துலையும் யாரையும் விட்டு கொடுக்காமல் சாதிக்காகவும் சமுதாயத்து மட்டுமில்ல அனைத்து சமுதாயம் அரவணைச்சு கொண்டு போற அந்த திராணி, அந்த தன்மானம், அந்த உழைப்பு எங்கள் rajgounder அவர்கள்ட்ட, நம்ம rajgounder கிட்ட இருக்குதுன்னு சொல்லி அவர்களுக்காக நாம துணை நின்று அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். வரலாறு மீட்டெடுக்கிறது சின்ன விஷயமா? எப்பேற்பட்ட வல்வலோரியோட வரலாறு மீட்டெடுத்து அங்க போய் அவருக்கு மாலை போட்டு இன்னைக்கு கௌரவமா இந்த வேட்டூர் சமுதாயத்தை இந்த அரசியல் அரசியல்ல இன்னைக்கு ஜெயிக்கிற அளவுல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காரா இல்லையா? ஆகவே நீங்கள் ஒரு அணியில திரண்டு நமக்கான விடிவெள்ளியாக இருக்கக்கூடிய அண்ணன் rajgounder அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
இப்ப இப்பேற்பட்ட தலைவர்களை இப்பேற்பட்ட தலைவரை நாம கைவிடக்கூடாது. என்னைக்கு கூட இருந்து வெற்றி பெறச் செய்து அவர்களை மிகப்பெரிய அளவுல, சின்ன ஒரு ஓட்டு வித்தியாசம் இல்ல, அண்ணன் எடுத்துக்காட்டா சொன்னாங்க, முன்னூறு ஓட்டு நானூறு ஓட்டு வித்தியாசத்துல தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சியெல்லாம் ஜெயிச்சிருக்குன்னு சொல்லி சுயேட்சையாக இருந்தாலும் கூட அவர்களை ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்து இந்த மொடக்குறிச்சி எம்எல்ஏவாக உருவெடுக்க நாம பாடவிட வேணும். ஆகவே இன்னைக்கு நேரம் க கம்மியாக இருக்கிறதுனால நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசணும்னு தலைவருக்கும் தெரியும். ஆகவே என் இளைய சமுதாயமே, இந்த அரசியல் ஆங்கி அரசியல் இயந்திரங்கள் எத்தனை இயங்கினாலும் ஒடுக்க ஒடுக்க நசுக்க நசுக்க உணர்வு பொங்க நாமல் மீட்டெடுத்து எங்களை அடக்க நினைப்பவர்களை ஒரு நாள் நாங்கள் அடக்கிய தீர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சீரும் சிறப்புமாக உரையாற்றிய அண்ணன் சதா நாடார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.